பத்து லட்சம் ரூபாய் செலவை நோட்டுகளில் ஸ்ரீயசெல்வ கணபதி விநாயகருக்கு அலங்காரம் செய்து பக்தர்களுக்கு காட்சி அளித்தார் நாடு முழுவதும் இன்று விநாயகர் சதுர்த்தி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது அந்த வகையில் கோவை பகுதியில் எழுநூற்று பன்னிரண்டு சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்று வருகிறது அதனைத் தொடர்ந்து கோவை ரத்தினபுரி சாஸ்திரி சாலை சசிகுமார் திடலில் இந்து முன்னணி நாற்பத்தாறாவது டிவிஷன் நடத்தும் முப்பத்தி மூன்றாவது ஆண்டாக அமைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ கணபதி சிலைக்கு பத்து லட்சம் ரூபாய் நோட்டுகளில் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது இதில் பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் வரை ஸ்ரீசெல்வ கணபதி சுற்றி அலங்காரம் செய்யப்பட்டதை கண்டு பக்தர்கள் ஆர்வத்துடன் வழிபாடு செய்து வருகின்றனர் பத்து லட்சம் செலவை ரூபாய் நோட்டால் விநாயகருக்கு அலங்காரம் செய்யப்பட்டது பொதுமக்கள் வியப்புடன் மற்றும் ஆச்சரியத்துடன் பார்த்து சென்றனர் beep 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 beep